ஃபோன் பார்த்துட்டு வர்றாங்க. ஆ, அப்பா பார்த்துட்டாங்க.
Hi hi, welcome to Ponchitra Karthik channel. என்னடா எல்லாரும் இங்கே நடந்து போகிறாங்கன்னு பார்க்குறீங்களா? கை தெரியுதா? அப்பாவும் அவங்களும் நடந்து வராங்களா பாருங்க. எங்கள் வீடு உங்களுக்கு தெரியுமா? நம்ம வீட்டுக்கு போகிற சந்தை காணும்க்கா.
அங்கதான் எங்கேயாவது இருக்கும். இதோ இருக்குல்ல சந்து, தெரியாது.
சந்து தெரியாது, அந்த வீடு மறைச்சிட்டு இருக்குல்ல.
அங்க வீடு மறைச்சிட்டு இருக்குல்ல, பின்னாடி இருக்க வீடுலாம். இந்த சைடு இருக்க வீடுலாம் மறைச்சிட்டு இருக்குல்ல.
ஓ, அப்போ நம்ம பாஸ்கர் அங்கிள் வீடு, ஆச்சி வீடு, பக்கத்தில் இருக்க வீடு, பக்கத்தில் இருக்க சந்தியா வீடு தெரியுது.
அது பாஸ்கர் அங்கிள் வீடு மட்டும் தான் தெரியும்.
அதுக்கு பின்னாடி தான் நம்ம வீடு.
ஆமா. ம். அந்த ஓட்டு போட்ட வீடுக்கு அப்புறம் தான் நம்ம.
ஓட்டு போட்ட வீட்டுக்கு பக்கத்துக்கு பின்னாடி வீடு தான் எங்கள் வீடு.
ம்.
நம்ம கார் எங்கே நிற்கிது பார்த்தீங்களா? கார்லாம் நல்லா நீட்டாக தெரியுதுக்கா.
ம். வயக்காட்டில் நடுவு நடுவு
ஹாய் ஹாய், வீடியோ போடுறோம்.
இன்னும் போகல. ஆமா.
ஆமாம், அப்போ நம்ம இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்?
ரோட்டில் போய்கிட்டு இருக்கோம்.
ரோட்டில் தான் போகிறோம், அது தெரியாதா?
ஆமாம், ரோட்டில் நடந்து வந்துக்கிட்டு இருக்கோம்.
இதான் எங்கள் தாத்தா ஊர் கோவில். நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா எங்கள் தாத்தா வீட்டுக்கு போகிறோம். என்னப்பா, ரோட்டில் ஓடி தான் போய் வீட்டுக்கு போவாங்க. பின்ன யாரெல்லாம் போகிறோன்னு பாருங்க. அக்கா, சுப்பா, கூர், நானும் சோம்பப்படி ஒரு ஆறு பீஸ் வாங்கிட்டு வாங்கப்பா. Six piece. ஆடு.
ம். என்ன இலவ தெரியல. நான் நாளைக்கு இப்போ நான் மூணு மூணு வருஷத்துல யாரு சேலை நடக்குன்னு பார்க்குறேன்.
என்ன பண்ணுறாங்க? மூணு பேரும் உட்காந்து மீட்டிங் போடுறாவ பாருங்க. அதெல்லாம் மூணு பேரும் மீட்டிங் போடுறாங்க.
நாங்க தேர் வந்து நிறுத்தத்துல தான் வந்தோம்.
ஹாய் ஆச்சி, ஹாய் சொல்லுங்க. ஹாய் ஆச்சி, ஹாய் ஆச்சி, ஹாய் சொல்லுங்க.
எல்லாம் வரல நீ. எதுல போனீங்க?
ஆச்சி வீட்டுக்கு வந்தாச்சு. ஆச்சி ஹாய் சொல்லுங்க. ஹாய்.
ஏதாவது ஏற்றி விட்டு காசாக்கிடலாம்.
நல்லா இத்து போயிடுச்சுலக்கா. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உள்ள வண்டி. எனக்கு சுபா உன் வயசு தான் அந்த இது. கடிச்சிட போகுது. ஏய் கடிச்சிட போகுது. ஏய் ஏய் கடிச்சிடாம. ஏய் விடுங்க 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 விடுங்க, அதை எடுக்கட்டு.
கையை கொடுக்காங்க, கை கொடுக்காதுங்க, கை கொடுக்காதுங்க, எடுத்துரும் எடுத்து.
ஆமாம், மீன் கறி
என்ன சாப்பிட்டீங்க? மீன் கறி எப்ப சாப்பிட்டீங்க?
இப்போ தான் சாப்பிட்டேன். ஆ ஆ
போயிட்டு
நல்லா இருக்கும். நல்லா இருக்கீங்களா? ஆ சரி உட்காருங்க.
முள்ளு அது யார் போட்டா? இங்கே கிடந்துச்சா? அதான் அது போயிட்டாவ இவ ஒருத்தர் உடனே என்ன
வராது. பெரிய முள்ளு இல்ல அது.
எடுத்துரும்.
மீட்டிங் போட்டு எந்திரிச்சிட்டீங்க போலம்மா.
நீங்க என்னைக்கு வந்தீங்க? நீங்க எப்போ வந்தீங்கன்னு கேக்குறா.
என்னது இது பொட்டணம்?
நம்ம இங்கே வந்தோம்.
கையை எடுங்க.
ஆச்சி மீன் குழம்பு நல்லா இருந்துச்சா?
ஆ ஆமாம், ஆ சாப்பிட்டேன்.
சாப்பிட்டீங்களா? அப்படி நீ வரவே இல்லை வீட்டுக்கு.
வரணும்னு பார்த்தேன், நான் வெயிலாக இருந்துச்சு, அந்த படுத்துக்கிட்டேன்.
ஊருக்கு போயிட்டாங்கன்ட்டு கடந்துக்கிட்டீங்களோ உங்க பாட்டுக்கு சோறு திங்காம?
வருவான்னுட்டு பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
வருவாங்கன்ட்டு பார்த்துக்கிட்டு வரட்டு நம்ம போக வேண்டான்ட்டு இருந்தீங்க.
ஆமாம்.
ம் அடியா?
ஆ ஆ
ம்
என்னத்து வச்சிருக்கீங்க?
சும்மா என்ன எது மேல ஏறி உட்காந்துருக்க? வீட்டு மேல ஏறி உட்காந்துருக்க? என்ன தேங்காவா இளநியா? பூனை எங்க இருந்தது?
பிடிக்க முடியல.
பூனை எங்க இருந்தது? வருதா?
கலரு பேப்பர் பூ மாதிரி இருக்கு.
அக்கா என்ன பண்ற?
நானா முல்லை மொட்டு பறிக்கிறேன்.
முல்லை மொட்டு பறிக்கிறியா?
முல்லை தானே?
ஆமா.
ஆ அதை பறிக்கிறேன், தலையில வைக்கலாம்ல.
ம்
இப்போ மூத்த வீட்டில் ஒன்றும் தர மாட்டாங்க.
இது மூத்த பையனா இருக்கா? இவன் எங்க இருக்கா? பால் தங்கம்.
மகள ஆ பால் தங்கம்.
ம்
இவ இவ பால்
ராஜலிங்கம் தான் தங்கச்சி பெரியவா.
அது வேற.
எல்லாம் இந்த கருப்பு தான் தப்பாளையம் கொண்டுட்டு போற.
வெண்டைக்காய்
நூறுரூவாலாம் கிடையாது.
இது பாரு, இது பாரு. உட்காந்து பாரு. நான் உட்காரலாமா? விளக்குமா?
இதே எடுக்கியா? யார் எடுத்தான்னா அது சரிஞ்சுக்கிட்டு இருக்கலாம்.
சேரு பாருங்க.
அது நான் உட்கார முடியுமாங்க? அப்பா இந்த இந்த கலர் எடுக்குமா? உனக்கு ரோஸ் கலரே எடுத்துட்டு போ. ஆயிரம் நூறுரூவா, ஐம்பது ரூபா, ஐம்பது ரூபா.
எங்க பைசா? ஆமாம், ஐம்பது ரூபா.
அது எவ்வளோன்னு கேளுங்க ஹிந்தியில்.
இந்த இந்த இது
நூற்றம்பது ரூபாவா அது?
நூறுரூவா இல்லை.
நூறுரூவா வேண்டாமா?
பாப்பா, இது எவ்வளோமா?
நூறுரூவா கரெக்டா? நூறுரூவாங்களா?
இது நூறு ரூபாயும் ஒண்ணு. நீ மூணு தரம் எடுத்தா இந்த டீ கப் வச்சு.
எழுநூத்தம்பது ரூபா.
எழுநூறுவா.
நல்ல சித்ரா, நான் எப்படி பண்றேன்?
ஏய், யூடியூப் யூடியூப் சேனல்.
எங்களுக்கு சென்னை.
ராஜஸ்தான்ல தான். அங்க வந்து சம்பாதிச்சீங்க. அங்க கடை போட்டிருக்கீங்களா?
ஹலோ, இந்த சேர் வட்டா குட்டி சேர்லாம்.
இது எதுக்கு? சரி சரி, எதுலாவது போட்டு உட்கார வேண்டியதுதானே? விற்கும்ல? விற்காதா?
போட்டிருக்காங்க.
ஃபோன் போடுங்க. இது யார் இருக்கா? அங்க நின்னு கூட்டிட்டு இருப்பா.
கிளம்பி வந்துட்டோம் நாங்கள் ஆச்சி வீட்டுக்கு போயிட்டு.
இருட்டுக்குள்ள வரும்.
இருட்டுக்குள்ள.
எல்லாம் ஒட்ட இருக்கு.
சித்தி, என்ன பின்னாடி வந்துட்டீங்க?
பீயங்காட்டுக்குள்ள எடுத்துட்டே போவாங்க.
சித்தி, மிந்தி தான் பியங்காடும்பீங்க, இப்பெல்லாம் பியங்காடே கிடையாது. சித்தி, இவ்வளோ அழகா அக்கா அங்கே இருக்கா. மூணு செமையா இருக்கு. ஒரு ஃபோட்டோ எடுத்து.
கீழே பார்த்து வா.
இருட்டுக்குள்ள.